நமது சிவகங்கை சட்டமன்ற தொகுதி அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் கிளை செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் நேரச் செயலாளர்கள் ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்தாலோசனை கூட்டம்

ஆவே பிரதர் அது யாரோ எப்டி சொல்லுவாங்க என்னங்க மக்களே உற்சாகப்படுறதால பிஜேபி அப்படி சொல்லிச்சு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு இது என்ன ஒரே முரண்பாடு இருக்கு உங்களுக்கு எங்கኩልல பரம்பாடு இல்ல நாங்கெல்லாம் இருபத்தி ல உங்களுக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களனா அந்த கூட்டணியில் சேர்ந்தோம் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நல்லது என்கிறதுல நான் அன்கண்டிஷனலாகவே சப்போர்ட் பண்ண தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு புதிய கட்சிகள்லாம் வந்திருக்காங்க இந்த கூட்டணியை குறிப்பாக அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில் இணைந்து நின்றால்தான் ஓர் குடையின் கீழ் இருந்தால் தான் திமுகவை இழுத்த முடியும் இருபத்தி ஒன்றில் திரு அமித்ஷா அவர்கள் செய்த முயற்சி அன்றைக்கு பழைய அன்றைக்கு வெற்றிகரமாக முடியாமல் போனதால் திமுக வெற்றி பெற்றது என்பது ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் வல்லுவர்கள்லாம் அது சொல்கிற கருத்து பொதுமக்களும் அதைத்தான் சொல்கிறார்கள் அவருடைய முயற்சினால இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஓரணியில் ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறோம் திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது அந்த நல்ல முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம் அவர் சொன்ன கருத்துக்களை எங்கள் கூட்டணி என்டிஏ கூட்டணியின் கருத்தாக நாங்களும் அதை பிரதிபலிக்கிறோம் இதுல முரண்பாடுங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல இது யாருக்கு எதிராக சொல்றதோ அதே மாதிரிலாம் எதிர்கருத்தோ குழப்பத்தை உருவாக்கவோ சொல்லல திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே கூட்டணியை இருபத்தி நாலு தேர்தலில் மோதி இருந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தி இருக்கிறார் இன்னும் புதிய கட்சிகளை கொண்டு வர வேண்டிய முயற்சியில பாஜக கட்சி செயல்பட்டு வருகிறது ஏன்னா ஒரே நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும் அந்த நோக்கத்தில் தான் நாங்களும் அந்த கூட்டணியில இடம் பெற்றோம் நீங்க சொன்ன மாதிரி சில பேர் எல்லாம் அவங்க அந்த கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலங்கிறாங்க அவர்களுக்கு தெரியலன்னா அது அவங்களுடைய அறியாமை தான் அறியாமை உள்ளவங்க திரு நயனார் ராகேந்திரன் அவர்களுக்கு ஏற்கனவே பதில் அளித்திருக்காரு இப்பையும் அவர்கிட்ட தான் போய் அந்த கல்வி கேட்கணும் கரெக்டு தானே அதனால திரு அமித்ஷா அவர்களின் கருத்தை நானும் திரும்ப சொன்னேன் இதுல என்ன முரண்பாடான கருத்து கிடையாது திரு அமித்ஷா அவர்களின் கருத்து தான் என்னது கருத்து நாளைக்கு பிரதமர் அவர்கள் பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வராரு என்ன கூட நான் திருச்சில கேட்டாங்க நான் அவரை பார்க்கணும் அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு சொல்லல அதுதான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி அரசியல் மாற்றங்கள்ங்கிறது நீங்க அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட சொல்ல முடியும் சசிகலா அம்மா சித்தி அவங்க அரசியல் கட்சி என்கிற முறையில டி விஜயும் அவங்களுக்கும் நல்ல உறவு எந்த எழுச்சியா இருந்தார்களோ அதை பற்றி ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் அரசியல் வல்லுனர்கள் தான் கருத்து சொல்லணும் நான் ரொம்ப பாக்கலங்க நான் பார்க்கல நான் சுற்று சுற்றுப்பயணத்திலையும் இருக்கேன் அதனால எப்பயாவது ஒரு முறை நான் ஏன் நான் டெய்லி ஒரு ஊர்ல இருந்துட்டு இருக்கேன் நான் கால் முறை கிளம்பணுன்னா நைட்டு வரையும் சுற்றுறோம் என்ன செய்கிறாருன்னு தெரியும் தொலைக்காட்சிலையும் பார்த்துருக்கோம் அதை பற்றி என்னுடைய கருத்து என்னன்னா உங்களுடைய கருத்து என்னவோ அதுதான் என்னுடைய எனக்கு தெரியாத ஒன்று அது தொலைக்காட்சியில வருது நான் கூட இப்ப வண்டியில வர்றப்ப யாரோ எனக்கு அந்த லிங்க் அனுப்பியிருந்தாங்க பார்த்தேன் நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஏதாவது லிங்க் தான் பார்க்க முடியுது உட்காந்து தொலைக்காட்சியை பார்க்கறது முடியாது நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் சேரணும் படுத்துடணும் அதே மாதிரி வருது அதை பத்தி எனக்கு தெரியல எனக்கு தெரியாத ஒரு கருத்தை ஒருவருக்கு எதிராகவோ ஆதரவாக சொல்லுவோன்னு அல்ல உங்களுக்கு நான் எதை வந்து சரி என்று நினைக்கிறேன்னா அதை பேசுவேன் எங்க நினைப்பாட பொறுத்திருந்து பாருங்களேன் உரிய நேரம் வரும் நேரம் எல்லாம் பதில் சொல்லாது அந்த இடத்துல நானே சொல்லுவேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி வருங்காலத்தில் வருங்காலத்தில் செயல்படும் என்பதை நானே சொல்லுவேன் உரிய நேரத்தில் நானே சொல்லுவேன் சார் பொறுத்து இருந்து சார் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய இன்னும் ஆறு மாதம் இருக்குங்க அரசியல ஆறு மாதங்கிறதே ஆறு நிமிஷங்கிறதே அரசியல் வந்து ஏற்படுத்தும் ஆறு நொடியில கூட மாற்றங்கள் வரும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்ததுன்னு தெரியும் இப்பொழுது எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்கு இன்னும் ஆறு மாதத்துல இன்னும் எந்தெந்த கட்சிகள் இருக்க போகுதுன்னு தெரியும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு ஜனவரியில தான் உங்களுக்கு ஒரு இறுதி சுற்றே தெரியும் அதாவது திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்குது என்டிஏ கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு இது இல்லாமல் எந்தெந்த கூட்டணி உருவாகுது இதுதான் யதார்த்தம் அதனால் உரிய நேரம் வரும் பொழுது அமமுக சார்பாக நான் அந்த நேரத்தில் எனது கருத்துகளை வெளியிடுறாங்க எனக்கு இது உடகங்கள்ல வர்ற செய்தி தானே நீங்க உங்க காம்படிஷன் அதிகமாயிட்டு முன்னெல்லாம் ஏதோ ஒரு ரெண்டு மூணு டிவி இருந்துச்சு இப்போ நிறைய தொலைக்காட்சி வந்திருக்கிறது ஆரோக்கியமான விஷயம் மக்களுக்கு செய்திகளை பல ஆங்கில கொண்டு போறீங்க ஆனா அந்த உங்களுக்குள் காம்படிஷன் இருக்கு செய்தியை முந்தி தரணும் அதனால பல கருத்துக்களை ஊடகங்களே உருவாக்குகின்றன நான் டிபேட் தான் பாக்கிறேன் சில டிபேட் எல்லாம் பார்த்தா நம்மளுக்கு விழுந்து சிரிக்கிற மாதிரி இருக்கு ஏன்னா இல்லாத ஒன்றெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க இப்போ இவரே வந்து ஒண்ணு கேட்கிறாரு பெரியவர் நீங்க வந்து சத்தியம் டிவில இருந்து நேற்று ஒரு தொலைக்காட்சியில எங்கேயோ பணம் விநியோகிக்கப்பட்டதா பாக்குறோம் அது எங்க விநியோகப்பட்டது எதுன்னு தெரியல அது மாதிரி பல கருத்துக்களை நீங்க தான் விதைக்கிறீங்க நீங்க தான் அதை மரமாக்குறீங்க அதை ஆக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து பதில் கேட்குறீங்க அவரு கூட நீங்க அவர் டூர் போடுறது கூட உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கறாரு எல்லாம் தெரியும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்லி அமித்ஷாவின் முயற்சிக்கு ஒரு பங்க வரு வரும் விதத்தில் நான் என்றைக்குமே நடந்து கொள்ள மாட்டேன் போதுமா ஏன்னா ஒரு கடுமையான முயற்சி எடுத்து இருபத்தி ஒன்றில் அவர் முயற்சி வெற்றி பெற்றிருந்தால் திமுக ஆட்சி கூட வந்திருக்காது இப்பொழுது அவர் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒரு கடுமையான முயற்சி எடுத்து அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் பெரிய கட்சியா இருக்கலாம் சின்ன கட்சியா இருக்கலாம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு குழுவா இருக்கலாம் எல்லோரையும் ஒன்றிணைக்கிற படியில வெற்றிகரமாக ஈடுபட்டு அப்படி திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் எங்கள் கூட்டணி பலப்பட வேண்டும் அம்மாவின் தொண்டர்கள் ஓர் அணிகளை இணைய வேணும் அதுக்கான அவர் முயற்சிக்கு பங்கு விளைவிக்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்ல மாட்டேங்கிறதுனால உங்க கேள்விக்கு நான் வந்து பாலிஸ்டா போய் சொல்றேன் நீங்க பார்க்கலையா

பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காவல்துறைய ஒருவரை விசாரணைங்கிற பேர்ல கொலை செய்திருக்க அதை யாரும் கேட்பீங்களான்னு வெயிட் பண்ணிட்டு வந்திருப்பேன் இந்த ஆட்சியில் கஞ்சா போதை மருந்து பழக்கம் எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை வீட்டில் யாரும் தனியா இருந்தாங்கன்னா முதியவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் மூணு வயது பெண் குழந்தையிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறார்கள் அதுபோல கொலை கொள்ளை எல்லாம் நடந்துச்சுன்னா யார் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடியல ஒரு சிறுமி அன்றைக்கு ஒருவன் பட்ட பகல்ல வன்கொடுமை செய்ததை அவரை கண்டுபிடிக்க முடியல அதே மாதிரி காவல்துறை இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலை இந்த திமுக ஆட்சியில் இருக்கு காவல்துறை ஏவல் துறையா இருக்காங்க போகின்ற இடங்கள்லாம் பார்த்தா ஆளுங்கட்சி பேனர் வச்சா ஒரு வருடமா இருக்கிற பேனர் கூட மாட்டாங்க எதிர்கட்சிகள் போஸ்ட் அடிச்சா கூட போலீசே நின்று கிழிச்சிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி கூலிப்படைகள் தான் நாட்டில் அதிகமாக உருவாகி யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்தை தாண்டி யாருக்கும் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை அது போல விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுறாங்க ஆசிரியர்கள் சாலைக்கு வந்து போராடுறாங்க தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம ஏமாற்றுறாங்க தேர்தல் நேரத்தில் வீட்டு பெண்மணிகளுக்கு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையினு அப்புறம் அது ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எல்லாருடைய போராட்டத்துக்கு பிறகு அறிவிக்கிறப்ப அதில் தகுதி வச்சாங்க இப்ப எல்லா பெண்மணிகளுக்கு அப்ப இப்ப தகுதி கிடையாதா அவங்களுக்கு எல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல இப்ப யாருக்கெல்லாம் அந்த தகுதி இவங்க தேர்தலுக்காக சேர்க்கிறார்களா அவங்களுக்கெல்லாம் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஒன்றரை ஆண்டுகளாக சேர்த்து கொடுக்கணும் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சுதந்திரத்திற்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி இல்லை ஊழல் பெருக்கெடுத்து வருது கட்டப்படுகின்ற பாலம் எல்லாம் மூணு மாதத்தில் இடிஞ்சிட்டு போகுது இன்றைக்கு கமிஷன் எல்லாம் இருபத்தைந்து சதவீதம் முப்பது சதவீதமாக விலைவாசி உயர்வு போல் உயர்ந்து விட்டதாக பொதுமக்கள் பேசிக் கொடுக்கிறார்கள் அது மட்டும் இல்லாமல் நீங்க கேள்வி கேட்காம நீங்க அதை பார்க்கலையா கேட்கறது அமித்ஷா அவர்களின் முயற்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கான ஒரு நல்ல முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு அதை நீங்க பாராட்டாம உங்க கட்சியில அவர் அப்படி பார்த்து ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒரு கட்சி நாங்க தனியா ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறோம் மற்ற இன்னொரு கட்சி கூட்டணி ஆட்சிதான் வேணும் நாங்கள் என்ன ஏமாலயா நாங்களும் அங்கே வைக்கணும் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு நினைக்கும் அது மாதிரி அம்மாவோ தலைவரோ இப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு நல்லாட்சி அமைஞ்சு மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியோ புரட்சி தலைவர் ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சியை கொடுப்பதற்கு எங்கள் கூட்டணியால் முடியும் என்று நம்புகிறோம் அதில் ஒவ்வொரு தலைவர்களும் ஒன்று ஒன்று பேசுவாங்க இப்போ நான் ஒன்று பேசுவேன் இன்னொரு கட்சி தலைவர் பேசுவார் அதெல்லாம் நீங்கள் வந்து வைனாகுளர் வச்சு பார்க்குறத விட எங்களுடைய நோக்கம் திமுகங்கிற சக்தியை வீழ்த்தணும் அதுதான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் வந்து வந்து எடப்பாடி நீங்க நீங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர் இங்க வர்றாருல அவருக்கு நீங்க இந்த கல்வி வேற கேளுங்க திரு அமிஷா அவர்கள் வரும்பொழுது அவர்கள்கிட்ட கேளுங்க ஏங்க அது என்னென்ன நான் பார்க்கல நான் உண்மையை சொன்னேன் பிரதர் நான் வந்து இதை ஏதோ பார்க்கலேன்னு சொல்கிறது உண்மை எனக்கு ஏன்னா நான் காலம் எத்தனை மணிக்கு கிளம்புறேன் எத்தனை மணிக்கு போய் படிக்கிறேங்கிறத நாடோடி மாதிரி சுத்திகிட்டு இருக்கோம் நாங்கள் அதனால எங்களுக்கு ஏதாவது கட்சியை சார்ந்தவர்களா அலுவலகத்தான் திமுகவுக்கு தோல்வி பயன் வந்துட்டு ஏற்கனவே மக்கள் அவருக்கு கூட இல்லைங்கிறதுனாலதான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படி எல்லாம் அவங்க வார்த்தை சாலங்கள் பண்றாங்க ஒரே கேள்வி ஆயிரம் ரூபாய்க்கு எல்லா கொடுக்க கொடுக்கப்படும் தேர்தல் அறிக்கையில் சொல்லிட்டு ரெண்டு மூணு வருஷம் எழுத்து பார்த்தார் பல முனைகள்லேருந்து கேள்விகள் வந்ததும் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பயந்துகிட்டு தகுதி அடிப்படைன்னு சொல்லி ஒரு சதவீதத்தை கொடுத்தாங்க இப்ப எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வர்றப்ப அன்றைக்கு பார்த்த தகுதி இன்னைக்கு பார்த்தா எப்படி எல்லாரும் கொடுக்க முடியும் ஸோ அவங்க வெறும் வேமாச்சு வேலை தான் இந்த ஆட்சியில் நடக்குது வெறும் வெற்றி விளம்பர திட்டங்கள் தான் ஊடக வெளிச்சத்தில் அந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது கூட்டணி ஆட்சி நடைபெற்றிருக்கிறது அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எப்படி பேசுறாங்க அதை பத்தி கேட்க மாட்டீங்க திரு சண்முகம் கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவர் என்ன சொல்றாரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினால்தான் நான் மக்களை போய் சந்திக்க முடியும் சொல்றாரு இதை விட ஒருத்தர் ஒரு கருத்து உங்களுக்கு தேவையா இந்த ஆட்சி எப்படி அதனால அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் எங்களுடைய முயற்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வர வேண்டும்ங்கிறதுக்கான முயற்சி

இன்னும் பலப்படணுங்கிற எண்ணத்தில் எங்கள் கட்சியில் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் செயல்படுவது தவறில்லை நீங்க திரும்ப திரும்ப எங்கள் கூட்டணியில் பிரச்சனை இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு எல்லாரும் அதை தான் சொன்ன உங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கு ஜனவரியில் எல்லாம் செட்டில் ஆகி எல்லாம் சரியாக வரும் திமுக வெய்த்தனுங்கிற ஒரே கருத்து உள்ள அனைவரும் ஓர் அணியில் எங்களுக்குள்ள உள்ள கலந்து விட்டு ஓரணி சேரும் போதுமா அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நான் யூகத்துக்கு எல்லாம் பதில் சொல்ல இல்ல யூகத்துக்கு எல்லாம் அம்மா திமுக தான் அப்படி பண்றாங்க அம்மாலாம் சொன்ன திமுக தான் இது மாதிரி ஒரு தவறான ஒரு ஏற்படுத்தி ஏதோ ஒரு ரெண்டு திட்டங்கள் பயனுள்ளதாக இருக்கும் இல்லைன்னு சொன்னோம் ஆனா இந்த ஆட்சி ஏழரை ஆட்சியாக நடக்குது தமிழ்நாட்டுக்கு விடிவு கிடைக்கல விடிவை இனிமேல் நாங்கள் தான் உருவாக்கி தரோம் அதுதான் உண்மை சும்மா நேரு ஜி அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக வாண்பிகள் மோடி அவர்கள் பிரதமர் பெரிய சாதனை தானே ஜனவரி கட்டometro சொல்ல ஆமண்ட் நேரத்துக்கு மார்ச் மாசத்துல யார் வேட்பாளர் எங்க கூட்டணி வேட்பாளர்ன்னு உங்களுக்கு தெரியும் அது வரைக்கும் பொறுவே பொறுவே இருங்க அதெல்லாம் ஜனவரி மாசம் உங்களுக்கு தெரியுங்க ஒரு தேதி நிறைய தொகுதியில் அந்த பேச்சு வருது அன்னைக்கு திருப்பத்தூர் வந்தப்ப இந்த தேதி நீங்க தான் கேட்டிங்க அங்க முழுவுலது போட பேய் கேட்டாங்க எங்க போனாலும் கேக்குறாங்க எங்க கட்சி எந்த தொகுதியில் போட்டியிடணுமோ அந்த தொகுதியில் உறுதியாக எந்த வித இருக்காது போட்டோம் இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு எங்கள் வேட்பாளர்கள் தான் அதுல அமமுக வேட்பாளர்கள் உறுதியாக தகுதியானவர்களுக்கு அவர்கள் போட்டியிடுவார்கள் உங்கள் ஆசைப்படி வெற்றி பெறுவார்கள் ಧಾರವಾಡ <muchas> <Yeah, right. laughs>